சாப்பாடு வாங்க போனாங்களா போகலையா?
சீதா சிஸ்டர் வாங்க வாங்க. அக்கா வணக்கம், லைக் டன், thank you. எப்படி இருக்கீங்க? அண்ணா எப்படி இருக்காங்க? சிவா தம்பி எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்களா? வணக்கம் அக்கா, like done, thank you thank you. Arul தம்பி சாப்பிட்டியா? வேலைக்கு போயிட்டு வந்தாச்சா அருள்? சீதா சிஸ்டர் சாப்பிட்டீங்களா?
ஆறு
என்ன சாப்பாடு? ஆ
ஆறு குட்டி தானே.
அண்ணியாரே வணக்கம் சொல்கிறான் தம்பி. கான்ட்ராக்டர் நேசமணி வணக்கம். யார் நீங்கள்? கமெண்ட்லாம் பார்த்தேன்.
எனக்கும் டூ எக்ஸ்எல்ல நாலு தான்.
எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்க கான்ட்ராக்டர் நேசமணி அவர்களே? வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா?
இல்லை, ஆறு எக்ஸ்எல் மூணு இல்லை, ஏழு பொட்டி போட்டு.
அடேங்கப்பா, கொழுந்தன் அவர்களே வணக்கம். கொழுந்தன் அவர்களுக்கு கண்ணு தெரிஞ்சிருச்சு.
இல்லை இல்லை, அங்கே அங்கே ஒரு பொட்டி பாப்பா போட்டாங்க.
ஆ ஆ.
ஒரு பொட்டி தான் இருந்தது.
இது என்ன சகுந்தலா வாய்ஸ் மாதிரி இருக்கு? அப்படியா?
ம், ஏழு பொட்டி தானே.
சகுந்தலான்னா யாரு? எனக்கு தெரியாதே. கொழுந்தன் அவர்களே, ஏன் சம்திங் ராங்? சங்கீதா ஹாய் அக்கா. சங்கீதா வாங்க வாங்க. சங்கீதா எப்படி இருக்க? நல்லா இருக்கியாம்மா? சாப்பிட்டியா? சீதா அம்மா ஹாய் வணக்கம். அம்மா சாப்பிட்டீங்களா அப்படின்னு சங்கீதா கேட்குறா. சங்கீதாம்மா வணக்கம் அப்படிங்கிறாங்க சீதா சிஸ்டர். வேற யாரெல்லாம் இருக்கீங்க? யார் அது சைடில் ஹார்டினா பறக்க விடுறது? அக்கா சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேம்மா. நீ சாப்பிட்டியா? சங்கீதாம்மா நான் சாப்பிட்டாச்சுப்பா, நீங்கள் சாப்பிட்டீங்களா அப்படின்னு சீதா சிஸ்டர் கேட்குறாங்க. எங்கள் வீட்டில் எல்லாருமே நல்லா இருக்காங்க அக்கா. உங்கள் வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா? நல்லா இருக்கோம் சங்கீதா. என்ன சாப்பாடு சங்கீதா?
வேறு யாரெல்லாம் இருக்கீங்க? வாங்க, welcome to மூன்றாம் பிறை. வாங்க உறவுகளே, நல்லா பேசலாம், நல்லதையே பேசலாம். என்னாச்சு? சகுந்தலா வாய்ஸ் மாதிரி இருக்குன்னாரு அந்த கான்ட்ராக்டர் நேசமணி எங்க? ஓகே அக்கா, பாய். எக்ஸாம் எக்ஸாமில் நாளைக்கு கணக்கு எக்ஸாம் படிக்கணும், அதனால தான் போகிறேன் அக்கா, கோச்சிக்காதீங்க. ஓகேம்மா, ஓகே, படி படி. சாம்பார் அப்பளமா? ஓகே சங்கீதா, படிங்க. ஏன் கொழுந்தன் ஏன் இப்படி புரியவில்லை? என்ன ஆச்சு அருள் தம்பி? சீதா சிஸ்டர் கூப்பிடுறாங்க பாரு. என்னாச்சு? இனிமேல் தான் சாப்பிடணும் சீதா அம்மா, பாய். அண்ணியார் என்னால் என்ன புரிஞ்சுக்க முடியல, அப்புறம் எங்கே உங்களால் என்ன புரிஞ்சுக்க முடியும்? அதானே. ஓகே சங்கீதாம்மாங்கிறாங்க. லைக் போடுங்க அக்கா. ஓகே, வேறு யாரெல்லாம் இருக்கீங்க? லைக் பண்ணுங்க உறவுகளே. ஹாய், ஹலோ, வணக்கம் மைனி. நான் உங்கள் கூட சண்டை. லைக் போட்டேம்மா, பாய். கான்ட்ராக்டர் நேசமணி அப்படியெல்லாம் போகக்கூடாது. எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்கன்னு சொல்லிட்டு தான் போகணும். நானும் ஒரு நெசவாளி. வாங்க வாங்க வாங்க, welcome. Sita அக்கா வணக்கம்ன்றாங்க. நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கோம் மைனி. நீங்கள் எப்படி இருக்கீங்க? வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா? கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டீங்களா? நீங்கள் ஏன் இப்படி பண்ணீங்க? நான் உங்கள் கூட சண்டை. கான்ட்ராக்டர் நேசமணி நான் தான், நான் தான் அப்படின்னா நான் வந்து என்ன சொல்கிறது, நான் எதுவும் நீங்கள் யாருன்னு கண்டுபிடிக்க.